சிவபுராணம், திருவாசகம் இதெல்லாம் மாணிக்கவாசகர் அவர் பல பாடல்களை எழுதியுள்ளார் சிவன் மேல். அதனால்தான் சிவபுராணம் என்று பெயர் வந்தது. புராணம் என்றாலே சிவனை பற்றி எழுதிய கதைகள்தான். ஏகன் அநேகன் என்று தொடங்குவார் அந்த பாடல். ஏகன் அநேகன். ஏகன் என்றால் ஒருவனே, அநேகன் அனைத்துலகத்திலும் அவனே. அதையேத்தான் ஏக்நாத் ஷிண்டே, ஏக்நாத் என்று அவர் பெயரை வைத்துள்ளார். மகாராஷ்டிரத்தில் இருக்கக்கூடியவர் ஏக்நாத். ஏக் என்றாலே ஒன்றுதானே, அநேகன் ஏகன் என்பதெல்லாம். உலகத்தில் இறைவன் ஒருவனே என்று சொல்வது இஸ்லாம் மதம். உலகத்தில் இறைவன் ஒருவனே என்பது இஸ்லாம் மதம். எல்லாமே ஏக் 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 தான். ஆனால் இந்து மதத்தில் பலர் கடவுளாக இருக்கிறார்கள். ஏக்நாத் இல்லை, ஏகன் இல்லை. அதுவே இந்த ஆழ்வார்களை எடுத்துக்கொண்டால் 12 ஆழ்வார்கள். அங்கே ஏ என்று சொல்ல மாட்டார்கள், பலவிதமான ஆழ்வார்கள் இருக்கிறார்கள். எத்தனையோ பல பெயர்கள், ஒன்றல்ல ரெண்டல்ல, 100க்கும் மேற்பட்ட பெயர்கள் வைத்துள்ளார்கள். அங்கே ஏக்நாத் தோல்வி பெறுகிறது. அதனால் ஏக் என்பது ஏகன், ஏக்நாத், அநேகன் என்பதெல்லாம் இந்த ஆழ்வார்களை எடுத்துக்கொண்டால் பொய்த்துவிடும். பலர் இருக்கிறார்கள். யார் தொடக்கம் என்றால் விஷ்ணு. நீங்கள் விஷ்ணு புராணத்தை படித்தால் பல கதைகள் அதில் இருக்கும். அதுதான் சிவபுராணத்திற்கும் திருவாசகத்திற்கும் இந்த விஷ்ணு புராணத்திற்கும் இன்னும் சம்பந்தம் அதிகமான புராணங்கள் இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். இதை தெரிந்து கொண்டால் சரி. நான் தெளிவடைந்து விட்டேன், அதனால்தான் சொல்கிறேன். எனக்குள் என்ன இருக்கிறது என்பதுதான் அந்த அநேகன். ஏகன் என்பது எனக்குள் இருப்பதுதான். எல்லோரிடத்திலும் அதுதான் ஏகன்தான். அதுதான் 5 புலன்களால் ஆனது.
ஐந்து புலன்கள் எது என்றால், ஐந்து புலன்கள் மெய், வாய், கண், மூக்கு, காது, இவைகள்தான். இவைகள் எல்லாருக்கும் பொதுதான், எனக்கு மட்டுமல்ல, உலகத்தில் அனைத்து உயிரினங்களுக்கும் இது பொருந்தும். அது சிவனாக இருந்தாலும், பெருமாளாக இருந்தாலும், அம்மனாக இருந்தாலும் எல்லோருக்கும் இது பொருந்தும். எல்லா மதத்திற்குமே இது பொருந்தும். ஐந்து புலன்கள் தான். அதுதான் நமக்கு உயிராக இருக்கிறது. எல்லா உயிரினத்திலும் நமக்கும் உங்களுக்கும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இந்த ஐந்து புலன்களால் ஆனதுதான் இந்த உடல். இந்த உடலில்தான் அந்த உயிர் இருக்கிறது. அதை நமக்கு தெரியப்படுத்துவது ஐம்புலன்கள் மட்டுமே. மெய், வாய், கண், மூக்கு, காது. இது இல்லை என்றால் ஒரு பிணத்திற்கு சமம். இது இல்லை என்றால், இந்த ஐந்து புலன்களும் அடங்கிவிட்டால் நாம் ஒரு சடலத்திற்கு, பிணத்திற்கு, உயிரற்ற உடலுக்கு சமம் என்பதுதான் இந்த கருத்து.